நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, சனியோடைய நட்சத்திரமா இருக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய பாதிப்புல இருக்கு. இந்த சனியோடைய பாதிப்புல இருக்கிற இந்த நேரத்துல குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, பார்வை பலனாகவோ நேரடி பலனாகவோ உங்களுக்கு வழங்கல. ஆனா பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல வீடு மண்மனை மாற்றம், தொழில் மாற்றம், வகுப்பு மாற்றம். ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கா, வேற ஒரு ஊருக்கு போய் அங்க படிக்கிறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்காக மாறுறது, ஒரு உறவுல இருந்து இன்னொரு உறவு வந்து புது உறவு வர்றது, இப்படியாக மாற்றத்தின் மூலியமாக பலம் காணக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா வருது. இந்த குரு பெயர்ச்சியில யாருக்கெல்லாம் வந்து சனி சங்கடத்தை தந்துட்டு இருக்காரோ மாற்றத்தின் மூலியமாக குரு லாபத்தை கொடுப்பார். நேரடி பார்வை பலனாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் லாபத்தை தருவார். அதே வக்ரகாலன்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபத்தை தருவார். வக்ரகாலம் சூப்பரா இருக்கும். சனி வக்ரமும் சேர்ந்து இடப்பெயர்ச்சியின் மூலியமாக புதிய நண்பர்களை, புதிய உறவுகளை, புதிய சொந்தங்களை கொடுத்து, புதிய தொழிலை கொடுத்து, பொருளாதார வளமையை கொடுத்து, புதிய வேலையை கொடுத்து உங்க வாழ்க்கையை மாற்றி விடுவார். இந்த மாற்றம் எனக்கு முழுமையா வேணும்னு நினைக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா திருவாரூர் மாவட்டம் திருக்கொள்ளிக்காடு போங்க. அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அங்கிருந்து நேரா கிளம்பி போய் மாயவரத்துல இருக்கிற மேதா தட்சிணாமூர்த்திக்கு, நந்தி மேல் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்துகிட்டு வந்து இந்த குரு பெயர்ச்சியை கொண்டாடும் போது குரு கொடுக்கக்கூடிய முழு பலனை அடைய முடியும். குருவால் வரக்கூடிய, சனியால் வரக்கூடிய பாதிப்பு குறையும்.